ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நான் சொல்லியிருக்கேனே, கொடுத்துட்டேரே கண்ட பேருக்கு எப்படி கேட்டார். என் ஒருத்தனுக்கு நரக்கம் கிடைத்து இத்தனை பேருக்கு மோட்சம் கிடைக்கும்னா நான் அதை பத்தி கவலைப்படலே சொன்னார் ராமானுஜர். உடனே அவருடைய பெருமை அறிந்து ஆலிங்கனம் காடாலிங்கனம் பண்ணி கொண்ட திருக்கோட்டியூர் நம்பிகள் எம்பெருமானாரே என்கிற பட்டத்தை அப்ப கொடுத்தார். மணவாள அவர்கள் ஜாகிரதை எழுதினார், வெளியிட்டருளினார் எம்பெருமானார். வெளியிட்ட படியாலதான் அவர் எம்பெருமானாரா ஆனாரே தவிர வெளியிடாமலே எம்பெருமானார்னு சொல்லறதுக்கு வாய்ப்புண்டா? அதே போல இங்க ஞாபகம் வச்சுக்கணும், ஸ்ரயதாம் ஸ்ரீகி, என்னை வந்து ஆசிரயித்து ஸ்ரீஹிங்கிற பெயரை தக்க வைத்துக் கொள்ளட்டும். ஆமயி ஸ்ரீ ஸ்ரயதாம் யசா. கீழே 10வது ஸ்லோகம் இருக்கு. அதுக்கு அடுத்த 11வது இருக்காலே பிராட்டிக்கே தகப்பனார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கர்தம பிரஜாபதி அவன் திருவடிகளை புருஷகாரமாக பற்றி பிராட்டியை எனக்கு உடையவளாக ஆக்கி விடுவாய் என்று பிரார்த்திக்கிறது. கர்தமேன பிரஜாபூதா மயி சம்பவ கர்தம ஸ்ரீயம் வாசயமே குலே மாதரம் பத்மமாலினி பிரார்த்திக்கிறார். ஹே கர்தம, கர்தம பிரஜாபதியே, கர்தம பிரஜாபதிங்கிறவர் சமுத்திரராஜனிடத்துல பிறண்ட ஸ்ரீதேவி நாச்சியாரை தனக்கு பெண்ணாக ஸ்வீகரித்துக் கொண்டார் என்று புராணம். அதை வச்சுண்டு உன் மகளை எனக்கும் வந்து உடையவளாக ஆக்கு என்று கர்தம பிரஜாபதியினிடத்துல பிரார்த்திக்கிறார்களாம். கர்தமேன பிரஜாபூதா, நீ பண்ண வேண்டியதுன, ஏ கர்தம, கர்தம பிரஜாபதியே, எனக்கு என்ன நீ ஆக்கி கொடுக்கணும்? கர்தமேன கர்தம பிரஜாபதியான உம்மாலே பிரஜாபூதா பெண்ணாக பாவிக்கப்பட்டவளான பெரிய பிராட்டியார், மாதரம் எல்லா உலகிற்கும் தாயானவள், பத்மமாலினியின் தாமரை மாலைகளை அபாரமாக அணிந்தவள், ஸ்ரீயம் ஸ்ரீதேவி நாச்சியார்னு பெயர் பெற்று அவளை மயி சம்பவ என்னிடத்திலே பிறக்கச் செய்வாய். ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, மாதரம் மயி சம்பவ, என் தாயை உலகத்துக்கே தாயை எனக்கு பெண்ணாக பிறக்கச் செய்வாய். பிரார்த்தனை சேர்றதான் பாருங்க. உலகத்துக்கு தாய், எனக்கு தாய், அந்த தாயை எனக்கு பெண்ணாக பிறக்க சொல்லுவாய்னா சுவாமி ஏதானு தெரிஞ்சு பேசுறாரா இவர்? அவதான் தாயின்னு ஏற்கனவே கொண்டாடி எடுத்து அதுக்கப்புறம் எனக்கு பெண்ணாக பிறக்க முடியுமான்னா தாய் ஆனபடியாலதான் அன்போட எனக்கு பெண்ணாக பிறப்பள். ஆனால் தான் நான் அவளை பார்த்து பிரார்த்திக்கிறேன். இப்போ மைய சம்பவ என்னிடத்திலே பிறக்க செய்வாய், மே குலே வாசய என் குலத்திலேயும் விடாமல் இருக்க செய்வாய். ஆ குலத்தையும் விடாம இருக்கணும். என்னோட மட்டும் இருந்துட்டு போயிட்டா போறாது. இனிமே என் சம்பந்தி சம்பந்திகள் அளவிலும் மூவேழு 21 தலைமுறைகளுக்கும் பிராட்டி என்னை விடாமல் இருக்க வேணும். மை சம்பவ ஆர் நடத்தணும். கர்தம கர்தம பிரஜாபதியத்துல பிரார்த்திக்கிறார். க்ஷீரோதர்ணவ சம்பூதாம் ஸ்ரீயம் ஜக்ராக கர்தம பிரஜாத்வேன ததா லக்ஷ்மீம் ததா பிரபிருதி கர்தமி. இந்த கர்தமின்னு பிராட்டிக்கு பேர் வந்துதான். எதனால என்ன, சமுத்திரராஜனிடத்துல பிறந்தாள், கர்தம பிரஜாபதி தான் பெண்ணாக ஸ்வீகரித்துக் கொண்டான், அதனால கர்தமின்னு அவளுக்கு திருநாமம். அவர் பிரார்த்திக்கிறார், உனக்கு பெண்ணா பிறந்தாள் இல்லையா, எதுக்காக கர்தம பிரஜாபதியிடத்துல பிரார்த்திக்கிறாள்னா மாதாவான அவளை எனக்கு பெண்ணா பிறக்க சொல்லணும் கேட்டுண்டோம்.
உடனே நாச்சியார் சொன்னாலாம், அது என்னமா முடியும், தாய் தாயாத்தான் இருக்க முடியும், யாருக்கான பெண்ணாக முடியுமா? அவ கேட்டான். இவன் வேணும்னு இந்த சம்சாரி உடனே என்ன சொல்றான், கர்தம பிரஜாபதியே நீ தான் எனக்கு ஆக்கி கொடுக்கணும்னா. என்ன அர்த்தம்னா, உனக்கு பெண்ணாக பிறந்தாள்னு மட்டும் எப்படி பேர் வந்தது? எல்லாருக்கும் அவ மாதா, உனக்கு மட்டும் பெண்ணா பிறக்கலாம், எனக்கு பெண்ணா பிறக்கப்படாதோ? அப்ப அர்த்தம் என்ன, நீ தாய் எனக்கு பெண்ணா பிறக்கணும்னு கேட்டா அந்த மாதிரி இது சம்பாவிதம் இல்லையே, இது நடக்கவே நடக்காதே என்று தாயார் மறுக்க, ஹே கர்தமா உன்னிடத்துல நடந்ததே என்னிடத்திலையும் நடத்து என்று கேட்பதாகத்தான் இந்த இடத்துல அபிப்பிராயம். ஆக கர்தம கர்தமேன பிரஜாபூதா மயி சம்பவ, என்னிடத்திலே வந்து பிறக்க சொல்லுவாய். ஆழ்வார் பிரார்த்தித்தார். முடியானேயில் கரணங்கள் அவையாகான்னு போசுறோம். முடியானே மூவுலகம் தொழுதேத்தும் சீர் அடியானே. பகவன், என் கண்ணு காது மூக்கெல்லாம் இருக்கே, இதெல்லாம் அதோட வியாபாரத்தை அது பார்க்க மாட்டேங்கிறது. என் கண்ணு என்ன பண்ணுங்கிறது தெரியுமா? பார்க்கணுங்கிறது ஒண்ணு, கேட்கணுங்கிறது உன்னை பத்தி, உன் கோவிலுக்கு நடக்கணுங்கிறது உன்னை பத்தி பேசணுங்கிறது. என் காது என்ன பண்றது தெரியுமோ? கேட்டா மட்டும் போராதுங்கிறது, உன்னை பார்க்கணுங்கிறது, உன்னை கேட்கணுங்கிறது, உன்னை பேசணுங்கிறது, உன் சன்னிதானத்துக்கு நடக்கணுங்கிறது. என் ஓரோரு இந்திரியமும் எல்லா இந்திரியங்களுடைய வியாபாரத்தையும் கேட்கறது. கொடுத்துடே கேட்டார் ஆழ்வார். பகவான் சொன்னா, இது என்ன நடக்கிற வேலையை ஆழ்வார் கேட்கிறீர்? உலகத்துல எல்லாருக்கும் கண்ணை பார்க்கத்தான் கொடுத்திருக்கேன், காதை கேட்கத்தான் கொடுத்திருக்கேன், காலை நடக்கத்தான் கொடுத்திருக்கேன், நீ ரொம்ப புதுசா வந்து கிளப்புறீரே, உங்க ஒருத்தருக்கு கொடுக்க போக நான் யாருக்கு இப்ப பதில் சொல்லுவேன், இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாதுன்னா. உடனே ஆழ்வார் அவனை பார்த்து சொன்னார், நீ எங்கேயோ படுத்துன்னு இருக்கியே, அதை பார்த்து பேசுறியான்னார். என்னன்னு திரும்பி பார்த்தான் பகவான். ஆதிசேஷ பர்யங்கத்துல சயனிச்சிருந்தான். அதுக்கு என்ன பேரு உனக்கு தெரியுமான்னார். ஆதிசேஷனுக்கு என்ன பேரு? சக்ஷுஸ்ரவா. சம்ஸ்கிருதத்துல சொல்லுவார்கள், கண்ணு காது இந்த ரெண்டும் பாம்புக்கு ஒரே அவயவம் தான். ரெண்டு அவயவம் அது கிடையாது, ரெண்டு இந்திரியம் கிடையாது. கண்ணாலேயே பார்த்துக்கும், கண்ணாலேயே கேட்டுக்கும், தனியா காதுங்கிற அவயவம் கிடையாது. ஆழ்வார் சொன்னார், படுத்துட்டு இருக்கிறத பாத்தியான்னார். கொஞ்சம் சுத்து முத்தும் பார்த்து, ஆமா பார்த்தேன், என்ன பாதிசேகனுக்குன்னார். அதுக்கு மட்டும் ஒரு கண்ணுக்கு பாக்குறதையும் கேட்கறதையும் கொடுத்துருக்கியே, நான் கேட்டா மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாய்? ஆக உன் ஆதிசேஷன் இடத்துல மட்டும் அதை பண்ணிக்கலாம், என்கிட்ட பண்ணக்கூடாதாக்கம். என்ன ஆழ்வார் கேட்டு பெத்தார்னு சரித்திரம். அதே போல இங்க பார்த்தோம்னா, நீ தாயாக இருந்து கர்தம பிரஜாபதிக்கு மட்டும் பொண்ணா பிறக்கலாம், நான் கேட்டா பிறக்க கூடாதாக்கம் என்ன பிரார்த்தித்து, மை சந்தவ கர்தம கர்தமேன பிரஜாபூதா மை சம்பவ கர்தம ஸ்ரீயம் வாசயமே குலே மாதரம் பத்மமாலினி. ஆக பிரார்த்திக்கிறாள் தானும் மை சம்பவ கர்தம மாதரம், மாதாவான அவளை எனக்கு பெண்ணாக பிறக்கச்சை. நேர் வாக்கியம் ஸ்ரீராமாயணத்திலே, பிதா புத்திரேண பிதிருமான் யோனியோனௌ. பிதா புத்திரேண பகவான் என்ன பண்ணிருக்கான், தசரதம் பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம். தசரதனான சக்கரவர்த்தியை தனக்கு பிதாவென்று வரித்தான். மகனொருவர் கல்லாத மாமேனி வண்ணன். ஆழ்வார் ரொம்ப அழகா தெரிவித்தார், இவன் யாருக்கு மகனா பிறந்ததில்லைன்னா, ஆனா திடீர்னு ஒரு நந்தகோபாலனை தேர்ந்தெடுத்து இவர் தான் தகப்பனார், இவருக்கு நான் பிள்ளைன்னு விட்டான். அதான் சாஸ்திரம், பிதா புத்திரேண பித்ருமான் யோனியோனோ. தான் பிதாவாக இருக்க உலகத்துக்கு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து பிதான்னு பேரிடுகிறானே, அது பகவானுக்கு இருக்கிற பெருமை. அதே போல பிராட்டி என்ன பண்றா, எல்லாருக்கும் தான் மாதாவாக இருக்க ஒரு கர்தமனை தேர்ந்தெடுத்து அவளுக்கு பெண்ணுன்னு சொன்னாளே, அத போல எனக்கும் அனுகிரகிப்பாய், என் குலத்திலே வருவாய், எனக்கு பெண்ணாக பிறப்பாய் என்று பிரார்த்திக்கிறான். அப்படி ஆற பார்த்து கேட்கிறோம், உன் பெண்ணை ஆர் பிறக்கணும்னா மாதரம். மாதரம்னா தெரிவிக்கிறார், சர்வாஷா சர்வேஷாமேவ லோகானாம் பிதா மாதாச்ச மாதவா. பிதாவும் மாதாவும் மாதவன், பகவான் தான் எல்லா உலகத்துக்கும். இந்த உலகத்துக்கு தாயானவன் ஆறு சாஸ்திரம் மாதவகானது. மாதவகான்னா நமக்கு சந்தேகம் வரும், ஆண் எப்படி சுவாமி தாயாக இருப்பார்? ஆண் தந்தையா இருக்கட்டும், பகவானோ பரமபுருஷன், அவன் தாயாகவும் இருப்பானா? வாக்கியம் என்ன சொல்லிட்டு பாருங்க, பிதா மாதாச்ச மாதவா வேணும்னு நாராயணகான்னு சொன்னாமல் மாதாவும் பிதாவும் மாதவன். அர்த்தம் என்னன்னா, நாச்சியார பக்கத்துல வச்சிருக்கிறபடியாலே தாயாகவும் தந்தையாகவும் இருக்க தட்டில்லை, எல்லாருமாக பகவானை இருப்பன், அந்த மாதாவை எனக்கு பிறக்க செய்வாய். அடுத்து சொன்னார், மாங் மானேன்னு தாது, மானேன்னா அளக்கிறாள், அடக்கப்படுகிறாள். ஆக மாதரம்னா ஜகத்தத்தனையும் அளக்கிறேன், அடியார்களுடைய நெஞ்சத்தாலே அளக்கப்படுகிறேன், நானும் எல்லாத்தையும் அளக்கிறேன், அவர்களும் என்னை அளந்து விடுகிறார்கள். மானேங்கிற தாத்து ஆழ்வார் திருவிழுகூத்திருக்கிற சாதிக்கிறார். அருவகச் சமயமும் அறிவரு நிலையனை ஐம்பல் ஓதியை ஆகத் திருத்தினை. எல்லா சமயங்களையும் அளந்து வச்சிருக்காளாம் பிராட்டி. எதை அளப்பள்னா அருசமய செடியதனை அறுத்து வைத்தான்னு சொல்ல முடியும். சங்கர பாஸ்கர யாதவ பாட்ட பிரபாகரர் தங்கள் மதம். ஒருத்தர் வேடிக்கை சொன்னார், அறுசமய செடி அதனைன்னு போட்டிருக்கு, 6 சமயத்தை அங்க காணமேன்னார். அந்த பாட்டை சொல்லி பார்த்தா என்ன தெரியும்? சங்கர பாஸ்கர யாதவ பாட்ட பிரபாகரர் 5 தானே இருக்கு. ஆனா என்ன அறுசமய செடி அதனை அறுத்து வைத்தான்னா 6வது சமயம் எங்கேன்னு கேட்டார். இது நம்ம சம்பிரதாயத்துல எழுந்தொழுந்த மகாவித்வான் தெரிவித்தாராம். ஒருத்தர் வந்து வேணும்னு குதர்க்கமா கேள்வி கேட்டார். 6 சமயம்னு சொல்லிட்டு 5 தானே பாட்டுல இருக்கு, மிச்சம் எங்கேன்னாராம். பாட்டை சரியா சேவிச்சு பாரு இருக்குன்னாராம் அவர். எங்க திருப்பி திருப்பி சேவிச்சு பார்த்தா அவனும் கிடைக்கல. அரிசமய செடின்னா சங்கர பாஸ்கர யாதவ பாட்ட பிரபாகர தங்கள் மதம் சொல்லி சொல்லி பார்த்தானா. 6வது நீ சொல்லிட்டு இருக்கியே உன் மதம் தான். ஏன்னு கேட்டா எப்படி அதான் தங்கள் மதம்னு சொல்லியிருக்காரு இல்லையோ. சங்கர பாஸ்கர யாதவ பாட்ட பிரபாகரர் தங்கள் மதம். நீ இல்லே இல்லேன்னு பேசிட்டு இருக்க பாரு, ராமானுஜர் சொன்னதை பத்தி தப்புன்னுட்டு நீ தான் இந்த 6வது அதிகாரி, உன்னையும் சேர்த்து தான் கொலைத்தார் ராமானுஜர்னு சொல்லணும்னா தங்கள் மதம்னா சொல்றவனுடைய மதம்னு வச்சுக்கணுமா. இந்த ஆறையும் சேர்த்து பிராட்டி தானும் அளந்து வைத்துள்ளாள்னு சம்பிரதாயம். ஓதுவார் ஓத்தெல்லாம் எவ்வுலகத்தெவ்வவையும் சாதுவாய் நின்புகழின் தகையல்லால் பிரிதில்லை மாதுவாள் மார்பினாய் புனந்துழாய் அபாரமா துடாயலங்களை சாத்திருந்தான் பகவான். மாதுவாள் மார்பினன் அவனே எல்லா வேத சப்தங்களாலும் உரைக்கப்படுகிறான். அதனாலதான் மாதரம் அளக்கப்படுகிறாள் பிராட்டி வேத சொற்களாலே அளக்கிறாள் தன் அடியார்களை என்கிற தாத்துவின்படி மாதரம்னு தெரிவித்தார். எல்லாத்தையும் சேர்த்து லட்சுமி தந்திரத்துல திருவாக்கு மிமே ஷடத்வனோ வியக்ரா மீயே மானை ததாகிலைகி மிதிச்ச சர்வமானானாம் மாதி சாந்தர் மமாகிலம். மிமே ஷடத்வனோ ஆறு சமயங்களையும் நான் அளந்து வைத்துள்ளேன். மிமே நான் அளந்திருக்கேங்கிறதுக்காக சொல்லிட்டா. மீயே மானைத்த தாக்கிலைகி பிரமாணங்கள் அத்தனையாலும் நான் அளக்கப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது பொருள். மிதிச்ச சர்வமானானாம் நானே அறிவாகவும் இருக்கிறேன். இதுகளுடைய அறிவை அளந்து வச்சிருக்கேன், அவர்கள் அறிவால் அளக்கப்படுறேன். நூறாச்சரி நான் தான் அறிவே, இன்னும் என்ன வேணும் இப்போ? அறிவாகவே தான் இருக்கிறாள் பிராட்டி. மிதிஷ்ட சர்வமானானாம் மாதிசாந்தர் மமாக்கிலம், எனக்குள்ளே அத்தனை பேரும் அளவுபட்டும் கிடக்கிறார்கள். என்ன இத்தனை அர்த்தத்தோட தான் மாத்தரம்னு தெரிவிக்கப்பட்டது ஒரு அர்த்தம். இது மாங்கிறதுக்கு பொருள். அடுத்து துரு தாத்து, மா துருங்கிறது பிளவன தரணையோஹோ மிதக்கிறாள், தாண்டுவிக்கிறாள். இந்த ரெண்டு பொருள்ல வந்து சேரும். தான் தாண்டுவிக்கிறாள்னா சம்சாரம்ங்கிற பெரிய சாகரத்திலே நம்ம தாண்டுவிக்கிறாளே, அதனால தரணான்னு சொல்லித்து தானும். ரெண்டா தெரிவித்தாள், எல்லா தோஷங்களையும் துக்கங்களையும் தாண்டி நிற்கிறாள் இல்லையா, அதனால தரணான்னு தெரிவித்தது. மூணாவது, தன் திருவுள்ளமாகிற தெப்பத்தை
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.